ஹாய் கைஸ், எத்தனை பேர் நான் ஒரே பொண்ணு, எனக்கு அக்கா தங்கச்சி மட்டும்தான் இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க, அம்மா அப்பாவுக்கு எங்களால் திதியெல்லாம் கொடுக்க முடியல கண்டினியூஸாக அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஐதீகமாலாம் நான் சொல்லலை, எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணதை சொல்கிறேங்க, அவ்வளோதான். வேணுன்றவங்க இதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணி விட்டுடுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். நாங்கள் வந்து எங்கள் மாமியாரோட அம்மா தாங்க இவங்க. இவங்க காரியத்தப்பையும் சரி தெய்வத்துக்கு அப்பையும் சரி திதி நட்சத்திரம் பிரகாரம் ஐயரை வச்சு நாங்கள் பூஜை பண்ணோம். இது வந்து ரெண்டாவது வருஷம். இது நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவங்க இறந்த நாள் இருக்குல்ல, அன்றைக்கி எங்களால் என்ன முடியுமோ அதை சமைச்சு வச்சு படைச்சி நம்ம கையால் சமைச்சதை எடுத்துகிட்டு போய் தானம் கொடுத்தோங்க. அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப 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 நல்லதுங்க. நீங்கள் இந்த திதி நட்சத்திரம்லாம் கூட பார்க்க வேணாம், அவங்க இறந்த நாள் ஞாபகம் இருந்தால் அதுவே போதுங்க. அன்றைக்கி உங்களால் என்ன முடியுமோ அதை சமைச்சு வச்சு படைச்சி உங்களால் எத்தனை பேருக்கு தானம் பண்ண முடியுமோ கண்டிப்பாக தானம் பண்ணி பாருங்கள். அவங்க ஆத்மா ரொம்பவே சந்தோஷப்படுங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணோம். சரி, இதை ஒரு வீடியோவாக சொன்னால் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்ல, ஸோ அதனால தான் நான் சொன்னேன். எத் இது மாதிரி தொடர்ந்து அஞ்சு வருஷம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ணலாம், பண்ண முடிஞ்சவங்க பண்ணலாம். இல்லை எங்களால் முடியலைங்க அப்படின்னா கண்டிப்பாக விட்டுடலாம். அஞ்சு வருஷம் தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணணுங்க. நாங்கள் வந்து இது ரெண்டாவது வருஷம் நல்லபடியாக அன்றைக்கி திருப்தியாக முடித்தோங்க. எடுத்துகிட்டு போய் படைச்சிட்டு எடுத்துகிட்டு போய் வச்ச உடனே காக்கா வந்து சாப்பிட்டுச்சுங்க. அதுவே பெரிய ஏர்வையாக இருந்துச்சு. மதியம் லஞ்ச் வேலையும் கடை கடன் முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு வடை தான் தட்டுறேன். எப்போவுமே கடலைப்பருப்பு வடை தட்டும்போது ரெண்டு உள்ளங்கையும் வச்சு ப்ரெஸ் பண்ணி தாங்க தட்டணும். ஃபிங்கர்ஸை வச்சு தட்டக்கூடாது. உளுத்த மாவு வடை தட்டும்போது தான் ஃபிங்கர்ஸை வச்சு தட்டணும். எத்தனை பேருக்கு இந்த ட்ரிக்கு தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கே தெரியாதுங்க. கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு வடையே தட்ட தெரியாது, திரு திருன்னு முழிச்சிருக்கேன். எத்தனை பேர் என்ன மாதிரி திரு திருன்னு முழிச்சிருக்கீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து கடலைப்பருப்பு வடை தான். மசால் வடைன்னு சொல்லுவாங்க, கடலைப்பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க. சூப்பரான வடை ரெடிங்க. எல்லாம் லஞ்ச் வேலையெல்லாம் கட கடன்னு முடிச்சாச்சு. மூணு கே பர்னர் இருக்கிறதுனால அப்படியே ஒன்று ஒன்று டக கடன்னு பிளான் பண்ணி செஞ்சால் வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிருங்க. லாஸ்ட்டாக வடையும் தட்டி கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வேலை முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.